Good morning natural.
கொண்டா.
அப்படியா? அப்போ ஓகே. இன்னைக்கு மேபி ஈவினிங் தான்.
அண்ணா, இந்த தென்னை வந்து இந்த காம்பவுண்டோட வருது இல்ல, ஒன்றும் சொல்ல முடியாதா?
Yeah.
ம், தென்னை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்பா
நான் வெட்டி விட்டுருவேன். அது திறந்து ஊற வச்சு போயிடுவேன்.
எங்கள் அண்ணனுக்கு கிரைண்டர் வேலை நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல் வேலையுமே அப்பந்தான்.
டன் டடா.
சமையல் இந்த அடுப்புல நின்று அம்மா செய்வா.
சூப்பர். எங்கள் அண்ணன் எவ்வளோ விவரமாக செய்கிறார்.
கொண்டா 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 கொண்டா.
ம் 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 ம்.
ஓகே. நான் இந்த கழுவி
லீலா, ஜீரகம் போட மாட்டியா?
ஜீரகம் எல்லாம் போட்டாச்சுங்கம்மா.
போட்டாச்சு.
ஊற வச்சாச்சு தண்ணியில்.
எவ்வளோ ஜீரகம் போட்டிருக்கு?
போட்டுற போது.
உப்பு காரம் மட்டும், மற்ற எல்லாமே தண்ணியில் இருக்கு.
வாயிலே ஊற வச்சோம். உப்பு போட்டியா?
எம்மா என்னாச்சு?
என்னாச்சு என்ன?
யார் போட்டது?
ஊற வச்சாச்சு. அவன் காரம் போட்டு.
ஏய் என்னாச்சு?
ஏன் எதுக்குலா அடுப்பு சரி பண்ணியிருக்கான்.
என்ன டேட்? ம் ம் ம். ஏதோ ஆன் பண்ணல.
அந்த இந்த இது யூஸ் பண்ணாது.
இல்ல மாமாக்கு ஃபர்ஸ்ட் நீ டீ மட்டும் போடு.
அந்த வலது பக்கத்தை மட்டும் போடு.
மாமாக்கு போட்டு அதுக்கப்புறம் கம்மி போடு. நீ முதல்ல டீ மட்டும் போடு.
ஸ்டக் ஆயிருக்கு.
அங்கே
ஏன்னா
இதுவா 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 இதுவா?
என்னாச்சு? ஸ்டக் ஆகுமா இருக்கு. இதில் போடு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதில் ஏதோ சிக்கிட்டு வத்தல் சிக்கிருக்கு.
இனிப்பு ஒன்றும் போட வேண்டாமா? சிக்கி இருக்கும், ஸ்டக் ஆகிருக்கு. வத்தலை கொஞ்சமாக இது பண்ணி போடணும் கொஞ்சம்.
அது மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போட மாட்டியா?
நான் வந்து கிரைண்டர் போட்டு
அது பிச்சு போடலையாப்பா வத்தலை?
பிச்சிடணும்.
போட்டேன் போட்டேன். நானும் ஓடுவான் பாருப்போம். ஒன்னொன்று ஓடுவான்.
நாங்களாவது கிங்கு. ஏய், மோட்டர் வழிதா?
ஆமா, தண்ணி போட்டியா?
ஆமாம் ஆமாம்.
ஏய்
பார்த்து மெதுவாக போ, பார்த்து தண்ணி வருது, மெதுவாக போ.
மோட்டர் இறங்கிட்டு
தண்ணி கீழே தான் கொட்டுது.
ஆமாம் ஆமாம், அது செய்தான் இதாகும். தண்ணி இந்த சைடு வராது. தெரியும் போகலாம்.
ம். தென்னைய நட்டா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். ஏன்னா இது வந்து போர் தண்ணியா?
அதுதான் நான் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
நான் அப்புறம் நீங்க நீங்க குடிங்க.
லைட்டாக சாப்பிடுவேன். கொஞ்சம் படாது, பழுக்காண்டு குடிக்கல.
இப்படி இருந்தா இல்லையா?
போதும் எனக்கு இப்போ வேணாம். இப்போதான் எல்லாத்தையும் ஒன்று.
ஆ
ஏய், உள்ள இப்போதான் உள்ள இறக்கிருக்கு.
என்னது இது?
அது ஏதோ கரெக்டாக
வெளியே போனால் குடிக்கிறது
ஆ, வேண்டாம் வேண்டாம், சாப்பிடுங்க
நீ கொஞ்சம் எடுத்துக்கோ. இவ்வளோ நான் சாப்பிட முடியாது.
காலையிலே வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு.
என்னன்னா
நாங்கெல்லாம் வந்து இயற்கையோட இயற்கையாக கலந்துட்டோம்.
ஆ, என்ன அரைக்கிறான்?
சாப்பிடுங்க.
இன்னும் அரை தோசை இருக்கு. அரை தோசை,
ஆ, போதும்.
என்னன்னா அரை தோசையா?
அரை தோசை, அரை.
ரொம்ப நிறைய போகுது.
தண்ணி நிறைய போதும் அத்தை.
ஆமாம், தண்ணி வந்தாலும் நாற்பது மேலே இருக்குது.
தண்ணி நிறைய திறந்துடுவா.
டேங்க் எல்லா இடத்துக்குமே இதுல தான் வருது.
ஃபுல்லாக இருக்குல்ல. நீங்கள் குளிச்சுட்டு வரலாம்ல?
ம், பரவாயில்ல.
மாமா, நீங்க வேணா குளிச்சுட்டு வாங்க.
குளிச்சுடுவா.
வேணான்னா விடுங்க, மெதுவாக குளிங்க, விடுங்க.
ஆ,
இந்த பிறகு குடிக்கணும்னா
ஆனா குளிச்சுட்டு தான் மாமா
கடைக்கு
குடிக்கிறது
சாப்பிடணும். குளிச்சுட்டு வாங்க.
போகணுமா? சரி, போயிட்டு வந்துடலாம்னு பார்த்தோம்.
கடை. ஆ சரிங்க, கடை போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வந்து குளிக்கலாம். நீ எத்தனை மணிக்கு போகணும்?
நீ எத்தனை மணிக்கு?
10க்கு.
அவளும் 10ஆ?
ஆமா, 10, 11 மணி.
ஆமாம், அவனுக்கு 10.
நான் போவோம்னு சொல்ல மாட்டாங்க.
நாங்கெல்லாம் அப்பா டக்கரு, அப்பா டக்கரு, அப்பா டக்கரு.
ஏய், அவங்க அண்ணன் ஆடிட்டர் தானே? இல்லை, ஏய், உங்க அண்ணன் ஆடிட்டிங் தானே பண்ணுறாரு? என்ன பண்ணிட்டு இருக்காரா?
பழைய காலத்தில் கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம், சிஏ படிக்காம
ஆமாம், படிக்காம கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல.
எடுத்துட்டேன் அடை தோசை. வணக்கம் இனியா.
அப்படியே தனியாக பேசிட்டே போவா போல.
ஏன் வா.
அத்தை பாஸ்டர் வந்திருக்காங்களா?
எஸ். எங்க
பாக்குறேன்.
வரலையே? யாரும் வரலையே?
வரல, வருவாங்க.
அவங்க பையன் தானே. இவங்க என் ஃப்ரெண்டு. வா, நான் இன்ட்ரடியூஸ் பண்ண. நீ இங்கே வாடி.
வீடியோல போட்டுருவீங்க.
நான் அங்கே பார்க்க மாட்டேன், இங்கே வா. என் ஃப்ரெண்டுகிட்ட பேசலாம் வா. வாப்ல, என்கிட்ட வாடி. இன்னொரு காப்பியாஸ் வில்லேஜ் கிஷன். இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு, மதுரையில் இருக்காங்க.
ஓ.
இனியா அவங்க பேர்.
ம்.
தமிழ் இனியா வணக்கம். என்னோட மருமக கூட நான் நிற்கிறேன், அவளுக்கு ஹாய் சொல்லுங்க.
கூப்பிட்டு
சரிங்க.
ஹாய், அங்க ஒரு கை நீ ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவர் ஹாய் சொல்லிட்டாங்க. என்னோட மருமக ரொம்ப ஷை டைப். அவ வந்து ஃபேஸ் காட்ட மாட்டாளாம். நான் அப்புறமா WhatsAppல நாங்க 2 பேரும் எடுத்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
ஓகே. காஃபிலாம் குடிச்சாச்சா? காப்பியா கிளம்பிட்டானா ஸ்கூலுக்கு? இன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால இன்னைக்கு அவ சுத்தி இருக்க இயற்கை காட்சியெல்லாம் அப்படியே கவர் பண்ணி எடுப்போம்னு. ஓகே. சூப்பரா இருக்குல்ல இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே.
ம்.
ஆனா இவ்வளோ அடர்த்தி ஆயிடுச்சுல்ல. முந்தியெல்லாம் எவ்வளோ இருந்தது? கம்மியா தான் இருந்தது. இந்த மேகம்லாம் எங்க ஊர்ல கிடைக்காது.
ம்.
Coffee eating breakfast. பிஎஃப்னா breakfast. நம்மளுக்கு பிஎஃப்னா சேவிங். இது எந்த ஊர்? கன்னியாகுமரி. யாரு வராங்களா?
பாஸ்டர் திடீர்னு வந்துருவான்.
வந்தா வரட்டும். கேட்டேன் எங்க ஆன்ட்டி எடுக்கிறாங்களான்னு சொல்லு.
அத்த, மாமா.
இரவு ரயில் பயணம் என்று ஒன்று போட்டு இருந்துச்சு. ஆமா. போட்டேன், சரியா வரல. டெய்லி ஒரு ஒரு லைவ் போட்டு பார்க்குறேன். நல்லா இருக்கா? Thank you. இங்க பாருங்க. இனியா தான் பேசிட்டு இருக்கா. என்னது? Climate super. ஆமா, இங்க நல்லா இருக்கும். ஆனா இப்போ கிளைமேட் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிப்போச்சு. நான் இந்த ஊர்ல இருக்கும்போது சூப்பரா இருக்கும். இப்போ ரொம்ப அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. இங்கே காலையிலே வெயில் பொளக்குது. அப்படியா? இங்க கொஞ்சம் நல்லா இருக்கு. கிளைமேட் சூப்பரா இருக்கு. வெயில் தெரியல. இது வரைக்கும் தெரியல. செம காத்து. எல்லாமே பிறகு சிட்டியா மாறினால் அப்படித்தான். இங்கேயும் சிட்டி தான். பாதி சிட்டி ஆயிப்போச்சு. நாங்க இருந்த ஏரியாலாம் இப்ப நெறைய வீடு வந்துருச்சுடி.
ம்.
அந்த நம்ம மாட்டு சந்தைன்னு போவோம் தெரியுமா?
ஆமா.
அதுல ஃபுல்லா என்னென்னமோ பில்டிங்லாம் எழுப்பி வச்சிருக்கானுங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு 20 மினிட்ஸ் லைவோட நிறுத்திடுவேன். 1 ஹவர் போக முடியாது. டெய்லி 1 ஹவர் போடுவேன். இப்போ ஒரு வாரமாக தான்.
ம்.
எனக்கு தெரியல மானிட்டேஷன் கிடைக்காததுக்கு காரணம் நான் தான். எனக்கு தெரியாம விட்டுட்டேன் நிறையா. இவங்க தான் நிறையா எனக்கு ட்ரைனிங் பண்ணாங்க. இனியான்றவங்க ரொம்ப சூப்பர் ஃப்ரெண்டு. வாட்ஸ்அப்பில் இருக்காங்க, நான் அப்புறம் காட்டுறேன்.
ம். ம்.
ஆனால் ஃபேஸ் நம்ம இதுலேயே பார்த்துக்கலாம், யூடியூப்லேயே இருக்கு அவங்க. நான் மட்டும்தான் ஃபேஸ் காட்டாமல் இருக்கேன். இனியா என்னோட மருமக அப்புறமா உங்க கூட பேசுவா. ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறா. அவங்க டீச்சர் டி ப்ரொஃபஸர். உனக்கு என்ன ஐடியா வேணும்னு சொல்லி தருவாங்க. அவ குரூப் 4 எழுத போறாப்பா இப்போ. ஹாய் ஹாய் கவி, ஹாய்டா. எப்படி இருக்க? காலைல சாப்பிட்டாச்சா? டீலாம் குடிச்சிட்டியா? இன்னைக்கு என் மருமக வீட்டுக்கு வந்திருக்கேன். ஷோர் டியர், ஓகே கண்டிப்பா. அவளுக்கு நீங்க நிறையா ஐடியா கொடுங்க. இந்த தடவை பாஸ் பண்ணணும் அவ. நான் நம்பர் அவங்க நம்பர் அவகிட்ட தரேன். லைக் போட்டேன் sister, thank you Kavi. Over building பண்ணாதீங்கப்பா. எப்பயுமே நிறக்குடம் ததும்பாது, காலி குடமும் ததும்பாது. ஆனா நீங்க நிறைக்குடம், அதனால எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேன். ஓவர் பில்டிங்ப்பா. பாத்துக்க, அவங்க எவ்வளவு தன்னடக்கமா சொல்றாங்க பாருல. சிலவங்க கொஞ்சம் தெரிஞ்சாலும் செமையா ஆடுவாங்க. ஓடிடுவோம். Thank you Kavi. 20 ஆன பிறகு போயிடலாம், ஓகேவா? இன்னும் எத்தனை இருக்கு? 1 மினிட் தான் இருக்குடி. எத்தனை இருக்கு? 5 இருக்கா? டீ சாப்பிட்டீங்களா? இப்போதான் எனக்கு டீ கொடுக்கல. எனக்கு இங்க வந்து <laughs> என்னடி அது? பழம்லாம் கொடுத்தாங்க. அதனால அது சாப்பிட்டு வெயிட் பண்றேன். டீ இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வேற சத்து. இங்க வந்தேன்னா நல்ல சத்தான ஆகாரம்லாம் சாப்பிடுவேன். இது எங்க அண்ணன் வீடு, கன்னியாகுமரியில இருக்கு. இனிமேல் தான் சாப்பிட போறேன் கவி. நீங்க டீ சாப்பிட்டீங்களா? ஏய் முடிச்சிட்டு வரேன்டி, இரி ஒரு 5 நிமிஷம். ஏய் இதுல பார்க்க எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பிளான் ஃபுட்டு எல்லாம் கரெக்டா எடுத்துட்டு போவாங்க. அது எங்க மாமனாரோட ட்ரைனிங்.
ஸோ பிரிச்சுட்டு கவரை பிரிச்சுட்டு
ம்.
கடையில் வெளில போகணுமா?
ம், சாப்பிட்டீங்களா?
இந்தாம்மா.
ஓகே.
அம்மா.
ம். பிச்சிடுறேன்மா. என் ஒர்க்கை முடிச்சிடுறேன்.
எங்க?
ம், சத்தம் போடாதீங்க.
இந்தா.
நான் தான் உங்கள் ஒர்க்கே
இந்தா.
வந்தேன்.
அவங்க சோப்பு நான் பிரிச்சுக்கிறேன்.
நான் வச்சிடுறேன். இருங்க, நான் பிரிச்சு தரேன்.
ஆண்டி ஒரே ஸ்பீக்கிங்.
ஆ.
டவல் வேணுமா?
எல்லாம் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
இது என்ன ஹமாம் சோப்பா லக்ஸா? இந்த லக்ஸ் போட்டதுக்கு லக்ஸ் மண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லி கடைசியா நான் லக்ஸை மாத்தினேன். இல்லம்மா, லக்ஸ் சோப்பு. லக்ஸ் என்ன போட முடியல, அது போடுறதுக்கு நீங்க போடாம இருந்தாங்க என்ன? ரெண்டு பேரும் மண்ணு மாதிரி இருக்குது சோப்பு.
பரவாயில்ல விடு, எங்களுக்கு தெரிஞ்சது அதான். என்னங்க?
அத்தை ஃப்ளவர் கட்டுவோமா?
யா. ஆமா, போய் கட்டுவோம் உட்காந்து. கீழே உட்காந்துக்கோ.
இங்க இங்க உட்காருமா, வெளியே உட்காருமா?
இப்படியே உட்காந்துக்குவோம்.
ஏன்னா கரெக்ட். ஒரு வாய் அல்வா சாப்பிட்றீங்களா?
வானாண்டி தங்கம், இப்பதான் சாம்பார் சாப்பிட்டேன்.
அப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அல்வா சாப்பிடுங்க.
ஓகே.
இல்லை, தோசைக்கு சைட் டிஷ்ல வச்சு அல்வா சாப்பிடலாம்.
ஓ, அப்படி கூட செய்யலாம்ல.
ஆமா, நல்லா இருக்கும். அம்மா தோசைக்கு சைடா வச்சு அல்வா சாப்பிடலாம்.
எப்படியெல்லாம் ஐடியா கொடுக்கணும், எப்படியெல்லாம் ஐடியா வைக்கிறேன்.
அம்மா சவு இடையில வாழைக்காய் புட்டு வைக்கிறியா? என்ன வைக்க போற? சாம்பாருக்கு அவியலா?
இல்லை, அவியல் இருக்கா?
அப்ப எல்லாத்துலயும் ஒரு காய் எடுக்கணும். அதை எடுத்துட்டு போ, அந்த ட்ரே எடுத்துட்டு போ.
குட் கவி.
அப்பா அப்புறம் நான் சவ்வம் அவசரத்துக்கு.
ஆ சரி.
Very good. காஃபி டீ சாப்பிடலைன்னா வெரி குட். ம், எடுத்துட்டு வா, பூ எடுத்தா நம்ம கட்டுவோம்.
Catch catch catch.
அலேக். அப்பா, அது சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லான மாதிரி இல்லை. கருதா?
உங்களுக்கு பிளைன் பால் போட்டு கொண்டு வரட்டா, இல்லை உங்களுக்கு டீ தான் வேணுமா?
வேணாம் வேணாம், அம்மா ஏதோ சொன்னாலே கம்பா.
கம்பமுல்லா.
ஆ, அதை ட்ரை பண்ணுவோம் இன்னைக்கு. இன்னைக்கு டீ காஃபி நானும் விட்டுட்டேன்.
பாருங்க பூ. இதை கட்டி தர சொல்லி ஒரே அடம். முள் அரும்பு.
அத்தை, ஒரு வெள்ளரி சாப்பிடுங்க, நான் போட்டு கொண்டு வரேன்.
ஏய், இருந்தா கூட இல்லாட்டி ஏய், அதெல்லாம் வேணாம்.
வெள்ளரி இருக்கு.
மழை சாப்பிடு. வயிறு ஃபுல்லாகுதுடி.
சரியா? ஓகே.
Okay, bye. ஏன்னா இங்கே ரொம்ப லைவ் போட முடியாது.